Breaking news. முக்கியமான பொருட்களுக்கு GST வரி ஜீரோ ஆயிடுச்சு. இது உண்மையா? நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். GST கவுன்சில் இப்போ சில அத்தியாவசிய பொருட்களுக்கு வரியை முழுசா நீக்கிட்டாங்க. இதுல முக்கியமா UHT Milk, ஏற்கனவே பேக் பண்ண பன்னீர், ரொட்டி, சப்பாத்தி, புரோட்டா இந்த மாதிரி நம்ம அன்றாடம் பயன்படுத்துற பல பொருட்களுக்கு இனி GST கிடையாதுங்க. இதைவிட பெரிய விஷயம் என்னன்னா, உயிர்காக்கும் மருந்துகள், குறிப்பா புற்றுநோய் சிகிச்சைக்கான மருந்துகள் மற்றும் அரிய நோய்களுக்கான மருந்துகளுக்கும் வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இத காங்கிரஸ் கட்சி நீண்ட நாளா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பாஜக அரசு இதை நிறைவேத்தி இருக்கு. முன்பு இந்த மருந்துகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை GST விதிக்கப்பட்டது. ஆனா இப்போ அது முழுசா ஜீரோ. இது நடுத்தர குடும்பங்களுக்கு ஒரு பெரிய நிதிச்சுமையை குறைக்கும். ஏன்னா இந்த மருந்துகள் ரொம்ப விலை உயர்ந்தவை. ஆனா சில மருத்துவ உபகரணங்களுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கு, முழுசா நீக்கப்படல. பஞ்சு, பேண்டேஜ்கள், குளுக்கோமீட்டர்ஸ் இதுக்கெல்லாம் GST பன்னிரண்டு சதவீதம்ல இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு நல்ல விஷயம் தானே? மொத்தத்துல இந்த வரி மாற்றங்கள் மக்கள் செலவை கணிசமா குறைக்கும்னு சொல்லலாம். இது ஒரு நல்ல தொடக்கம். இந்த முடிவை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இது உண்மையிலேயே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா?